ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோளிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நவக்கிரகேபியோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட்ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம குருகுலம் பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது தொலைக்காட்சி நேயர்களுக்காக அநேக விதமான பலவிதமான பதிவுகளை எல்லாம் ஒவ்வொரு டைம்லேயும் ஒவ்வொன்றா போட்டுகிட்டே இருக்கும். நான் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்லுவாங்க நம்ம நெக்ஸ்ட் ஜென்னில். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு வித்தியாசங்கள் இருக்கும், ஒரே கருத்தை சொல்ல மாட்டோம். பலவிதமான வித்தியாசமான கருத்துக்கள், பலவிதமான விசேஷங்களை பற்றி தலைப்பை கொண்டு பேசுவோம். அப்படி பார்க்கும் பொழுது ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு தேடல்கள் அப்படிங்கிறது அதிகம் வாழ்க்கையில். ஏதாவது நமக்கு தெரியாத விஷயங்கள் அன்றாடம் ஒவ்வொன்றும் நம்ம, நான் சொன்ன மாதிரி டெய்லி பஞ்சாங்கம் சொல்கிறோம். பஞ்சம்னா என்ன? ஐந்து. அங்கம்னா ஐந்து விதமான அங்கங்களை கொண்டது பஞ்சாங்கம். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இது ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இந்த அஞ்சு நல்லா இருந்தால் தான் அன்றைக்கி நாள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். காலண்டரில் சுபமுகூர்த்த நாள் போட்டான் அப்படின்ட்டு அன்றைக்கி வந்து நம்ம பாட்டுக்கு எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து அவ்வளவு சாத்தியப்படாது, நன்மைகள் தராது. திதி நல்லா இருக்கணும், கிழமை நல்லா இருக்கணும், நட்சத்திரம் நல்லா இருக்கணும், யோகம் நல்லா இருக்கணும், கரணம் நல்லா இருக்கணும். ஐந்துமே ஒரு முக்கியமான ஒரு சுபகாரியங்களுக்கு பார்த்து தான் செய்யணும். இப்படி பஞ்சாங்கம். அப்படி இருக்கும் பொழுது முதல்ல எல்லாம் ஒரு சில ஒரு நல்ல காரியங்கள் பண்ணணும், ஒரு விஷயங்களை பண்ணணும்னா எங்களை மாதிரி ஜோதிடர்களை அல்லது எங்களை மாதிரி சிவாச்சாரியார்களை தேடி, சுவாமி இன்றைக்கி நாங்கள் இது பண்ணலாம் இருக்கோம், அதை பண்ணலான் இருக்கோம், நாள் குறித்து கொடுங்க அப்படின்லாம் கேட்டு வாங்கிட்டு போகின்ற காலம் ஒரு காலம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலண்டர்லேயும் எல்லாமே எல்லோரும் தெரிஞ்சுக்கிறாங்க. நமக்கு கூட தெரியாது, அவங்களே கேட்டுட்டு இன்றைக்கி இந்த நட்சத்திரம் என்ன அவங்களே தேதி பார்த்துக்கிறாங்க, டேட் வச்சுக்கிறாங்க, இன்றைக்கி நல்லா இருக்கா. அதற்கு காரணம் எங்களை மாதிரி ஜோதிடர்கள் இந்த மாதிரி ஒரு யூடியூப்பில் மற்ற இதில் எல்லாம் அந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தின பலன்கள் இப்படியெல்லாம் என்னைக்கு நல்லா இருக்குது, எப்படி இருக்குங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்கிறோம்.
அந்த வகையில் இந்த 5 கிரகங்கள் பெயர்ச்சியாகி நமக்கெல்லாம் மாதந்தோறும் நன்மை, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு 5 கிரகம் எப்படியும் பயிற்சியாகும். அதில் நமக்கு எப்படி இருக்குது? 9 கிரகங்கள்ல 5 கிரகங்கள் நன்மை எப்படி பயிற்சியாகக்கூடிய ஒரு மாதத்துக்கு ஒருக்கா, 1.5 மாதம் தமிழ் மாதமாக இருக்கட்டும், இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும், கலந்து எப்படியோ ஒன்று பயிற்சி ஆகும். அப்படி பார்க்கும் பொழுது கடந்த மாதத்தில் நம்ம பலவிதமான கஷ்டங்களை பட்டிருந்தோம். இப்போனாச்சும் நமக்கு ஏதாவது விடிவுகாலம் இருக்காங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குண்டான பலாபலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க உள்ளே போய் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய மகம், பூரம், உத்தரம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் டிசம்பர் மாதம் 2025 சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். சிம்மராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் இந்த மாத பலாபலன்களில் பொதுவாகவே ஒரு பிரச்சனை சிம்மராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஆகிற வரைக்கும் கஷ்டம்தான். ஏன்னா ஒரு வாக்கியம் ஏது வந்தாலும் கேது வரக்கூடாதுன்னு, ஒரு எந்த கிரகம் வந்தாலும் வரலாமா, கேது வரக்கூடாது ராசியில். சிம்ம ராசிக்கு ராசியிலே கேது. ஒதுங்கி போனாலும் விடமாட்டார்கள். தேவையில்லாத பிரச்சனை, வம்பு வழக்கு தானாக வரும். நம்ம ஒதுங்கி நின்னாலுமே எப்படியாவது ஒன்று வந்தே தீரும். அதனால் எச்சரிக்கை, கவனம் தேவை. கேது இருக்கக்கூடாது. கேது இருந்தால் சேர்த்தி வச்ச பெயர் குறையும். அதாவது நமக்கு தகுதிக்கு தகுந்த ஒரு அமைப்பான வாழ்க்கை இருக்காது. தகுதி தாழ்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறது தான். படிப்புக்கு தகுந்த உத்தியோகம் இருக்காது, உத்தியோகத்துக்கு தகுந்த சம்பளம் இருக்காது. அதே அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே சொல்கிறேன். ஒரு மரியாதை குறைவாக நடத்தப்படுவோம், அவமானங்கள், ஒரு கேவலம், அசிங்கம், ஒரு புதிதாக ஒரு வழக்கு, நீதிமன்ற பிரச்சனைகள், இந்த மாதிரியெல்லாம் சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதில் எதுக்காக இதை சொல்கிறேன்னா கவனமாக இருந்துக்கணும். ஓ, நமக்கு கேது இருக்குது ராசியில், எப்போ வேணாலும் வாதம் வம்பு வழக்குகளுக்கு அதிபதி கேதுன்னு சொல்லுவாங்க, அந்த பாடல்லே வரும். அப்போது அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். பட் அதே சமயம் குரு பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருந்தார் உங்களுக்கு, அது ஒன்று தான் நல்லது பண்ணிட்டு இருந்தது. அதுவும் 12ல் வந்து விரயஸ்தானமாகி வக்கரத்தில் இருக்கார். வக்கரமாக இருந்ததுனால தப்பிச்சிங்க. வக்கரத்திலேருந்து மறுபடியும் 11க்கு போவார் ஒரு 2-3 மாதம். அப்புறம் குரு பயிற்சியாகும், 12க்கு வந்துடுவார். 12க்கு விரைய குரு வந்ததுன்னா அப்போ இன்னும் கஷ்டங்கள் படணும். இப்போவே அதே கஷ்டம்தான். ஆனால் வக்கரமாக இருக்கிறதுனால செலவை வருமானமாக மாற்றிடுவார், சுப விரயமாக மாற்றுவார். செலவு நடக்கும். 12ஆம் இடம்னா விரயஸ்தானம். குருவை பொறுத்த வரைக்கும் பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், வீடு, மனை, வாகனங்களை விரயம் பண்ணுவார். ஆனால் இந்த குரு வக்கரமாக இருக்கிற குருங்கிறவர் சுப விரயமாக கொடுப்பார். நன்மை தான் நடக்கும். அதில் பணம் ஒன்று போகுதே நினைப்போம், ஆனால் அந்த பணம் அப்படிங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும், பின்னாடி உதவும். அந்த மாதிரி அமைப்புகளை கொடுப்பார். திருமண பேச்சு கைகூடும், தடைப்பட்ட திருமணங்கள் நிச்சயிக்கப்படும், வம்ச விருத்தி ஏற்படும், வீட்டிற்கு தேவையான பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும்.
இரண்டாம் இடத்துல ஒன்றுமில்லை, 3ல் ஒன்றுமில்லை, 4ல் புதன் சுக்கிரன் சேர்க்கை. தாயார் ஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கை மிகச்சிறப்பு. உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு, இதில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்குது. சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால தாயார் வழி சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கம் விவகாரங்கள்லாம் இருந்தால் நிவர்த்தியாகி நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் கிடைக்கும். 4ஆம் இடம் தாயார் ஸ்தானம்னு சொல்கிறோம். சுக்கிரன் தான் இதுக்கெல்லாம் அதிபதி. அப்போது பொருளாதார ரீதியாக ஒரு வருவாய் அப்படிங்கிறது ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மாதம்னே வச்சுக்கலாம். 5ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய், ராசிநாதன் குரு வீட்டில் 5ஆம் இடத்துல மிகச்சிறப்பு. பூர்வீக சொத்துக்கள் லாபம், தகப்பனார் வழி சொத்துக்கள் லாபம், பித்திருராஜ்ய சொத்துக்கள்னு சொல்லுவாங்க. அந்த சொத்துக்கள் இருந்த வெள்ளங்கம் விவகாரங்கள் விலகி நன்மை நடக்கும். குறிப்பாக அரசாங்க வேலை செவ்வாய் இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட், விவசாயம், பூமி சம்பந்தமான தொழில், கால்நடை பராமரிப்புத்துறை, மருத்துவத்துறை, மருத்துவ கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் சிறப்பாக இருக்கலாம். இப்போ படிக்க ஆரம்பித்தா நல்லா வரும். ஏன்னா 5ல் செவ்வாய் சூரியனோட உகந்த காலம். மருத்துவத்துறை, காவல்துறை, இராணுவம் இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் மிகச்சிறப்பாக இருக்குது. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா 7ல் சனி ராகு இருக்கிறதுனால திருமணமானவர்களாக இருந்தால் திருமண வாழ்க்கையில் கஷ்டங்கள் உண்டாகும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள், பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது வரும். எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். பொதுவாக பார்த்தோம்னால் சிம்மராசி நடத்தினோம்னால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு 75% நன்மைகள் உண்டாகுது. இந்த மாதம் தங்களுக்கு அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, பச்சை. அனுகூலமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 9. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிவபெருமானை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.